உள்ளம் உருகுதையாங்கிற பாட்டை பாடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உள்ளம் உருகுதையா முருகா, உள்ளம் உருகுதையா, உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா, உள்ளம் உருகுதையா. பாடி பரவசமாய் உன்னழகை பார்த்திட தோணுதையா, பாடி பரவசமாய் உன்னழகை பார்த்திட தோணுதையா. ஆடுமயிலேறி ஆடுமயிலேறி ஓடு வருவாயப்பா, உள்ளம் உருகுதையா முருகா, உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை வருகுதப்பா. ஆறு திருமுகமும் உன்னருளை வாரி வழங்குதப்பா, ஆறு திருமுகமும் உன்னருளை வாரி வழங்குதப்பா. வீரமிகும் தோளும் வீரமிகும் தோளும் கடம்பும் வெற்றி முழக்குதப்பா, உள்ளம் உருகுதையா முருகா, உன்னடி காண்கையிலே. பாசம் அகன்றதையா, பந்த பாசம் அகன்றதையா, உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா, பாசம் வளர்ந்ததையா, உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா. ஈசன் திருமகனே ஈசன் திருமகனே என் ஈனம் அகன்றதப்பா, உன் உள்ளம் உருகுதையா. கண்கண்ட தெய்வமையா கண்கண்ட தெய்வமையா, நீ இந்த கலியுக வரதனையா, கண்கண்ட தெய்வமையா, நீ இந்த கலியுக வரதனையா. பாவி என்றிழாமல் பாவி என்றிழாமல் எனக்குன் பதமலர் தருவாயப்பா, உள்ளம் உருகுதையா முருகா, உன்னெழில் காண்கையிலே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா முருகா, உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா.